ஃப்ரெண்ட்ஸ், ஏத்திஸ்ட் தீயிஸ்ட் உங்களுக்கு நல்லா தெரியும். கடவுள் நம்பிக்கை உள்ளவர், கடவுள் நம்பிக்கை அற்றவர். கடவுள் நம்பிக்கை அற்றவர் தான் நான். ஓகே, நம்ம தமிழ்நாடுல முதல் முதல்ல, அல்லது சவுத் ஆஃப் தமிழ்நாடுன்னு வச்சுக்குவோம், சவுத் ஆஃப் இந்தியா, இதுல முதல் முதல் தோன்றிய ஆசீவகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்கு, ஒரு ஐடியா இருக்கு. புத்திசம் ஒரு கான்செப்ட், ஒரு ஐடியா. அதை மதமாக யாரும் பரப்பவில்லை, இன்க்ளூடிங் ஜீசஸ். ஜீசஸ் எந்த மதத்தையும் தோன்றுவிக்கவில்லை. ஆனால் அவருடைய சீடர்கள் அதை மதமா மாற்றினாங்க. அது ஒரு மதம்ன்ட்டு அவங்களும் அந்த காலத்துல சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா கிரைஸ்டை ஃபாலோ பண்றவங்க கிறிஸ்டியன்ஸ் அப்படின்ட்டு பேர் வந்தது. அவங்க கிரைஸ்டை மட்டும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, நிறைய நேரம் டெவில்ஸையும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகே, மன்னிக்க வேண்டும் கிறிஸ்டியன்ஸ்லாம். Okay, so God center in the brain அப்படின்ட்டு ஒரு இடத்த சொல்றாங்க டெம்பரல் லோப்ல. நிறைய டைம் the God center leads to religious O C D, obsessive compulsive disorder. நிறைய பேருக்கு ஹாலூசினேஷன்ஸ் அண்ட் டெலூஷன்ஸ் காட் ரிலேட்டடாக இருக்கும், ரிலிஜன் ரிலேட்டடாக இருக்கும். எஸ், உங்களுக்கே தெரியும் ரிலிஜனுடைய எக்ஸ்ட்ரமிசம் என்னது? டெரரிசம். டெரரிசம் இன்று வரை பல வார், இஸ்ரேல் தாக்கப்படுறது, இஸ்ரேல் போய் தாக்குறது, ரிலிஜன் பேஸ்ட். ஸோ அந்த God center in the brain நிறைய வியாதிகளுக்கு காரணம். Okay, religiosity, over religiosity is a mental illness. Yes, அது சயின்ஸ் சொல்லுது, எங்க புக்ஸ் சொல்லுது, நாங்க படிச்சு அதெல்லாம் சொல்லி தான் நாங்க மார்க் பாஸ் பண்ணி வந்திருக்கோம். ஓகே, சரி, இப்போ religious சென்டர் இந்த பிரெயின் சிலவங்களுக்கு பெருசா இருக்கும், சிலவங்களுக்கு சுருங்கி இருக்கும். அந்த ரிலிஜன் ரிலிஜன் மூளையில அதையே வச்சு சொலட்டி சொலட்டி அந்த பா இதா பார்ப்பாங்க, அந்த வீடியோஸா பார்ப்பாங்க. உடனே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன செய்யும், அந்த வீடியோவா அவங்களுக்கு ஃபீட் பண்ணும். எதை தேடுறீங்களோ அதுதான் கிடைக்கும் உங்களுக்கு, எதை தேடலையோ அது கிடைக்கவே கிடைக்காது. ஓகே, ஸோ இந்த religious center in the brain சிலவங்க வளர்த்து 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 அதை பெருசாக்கி வச்சிருப்பாங்க. என்ன மேடம் வளர்றீங்க, பிரெயின் வளருமா? ஆமாம் ஆமாம் ஆமாம், பிரெயின் வளரும், சுருங்கும்.
ஹிப்போகாம்பஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஓகே, அது வளரும் சுருங்கும். Use it or lose it. நீ யூஸ் பண்ண யூஸ் பண்ண உன் ஹிப்போ கேம்பஸ் நல்லா வளரும். லண்டன் டாக்ஸி டிரைவர்ஸ்ட பண்ண பண்ணி கண்டுபிடிச்ச ஆ பிரெயின் பிளாஸ்டிக் போல் இருக்கப்பா, இந்த பிரெயின் வளரவே வளராது அப்படின்னு நாங்க படிச்சிருக்கோம். நான் படிச்சிருக்கேன். எத்தனை பில்லியன் செல்ஸோட, கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் பில்லியன் செல்ஸ் உன் மூளையில இருக்கா, அதுதான் உன் தலை விதி அப்படின்ட்டு நான் படிச்சிருக்கேன். மென்டல் ரீடார்டேஷனா ஒன்றும் செய்ய முடியாது, லோ ஐக்யூவா ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் பிரெயின் பிளாஸ்டிக் அப்படின்னு படிச்சாங்க. லண்டன் டாக்ஸி டிரைவர்ஸ் உடைய ஹிப்போ கேம்பஸ் எப்படி பெருசா இருக்கு, அதுக்கப்புறம் இந்த வேலையை விட்டு ரிட்டையர் ஆயிட்டாங்களா, அது எப்படி சுருங்குது அப்படின்ட்டு எல்லாம் ரிசர்ச் இருக்கும். காட் சென்டரை எந்த அளவுக்கு வளர்க்கணும், எந்த அளவுக்கு சுருக்கி வைக்கணும், நிறைய பேருக்கு தெரியும். அது என்னுடைய வியாதிக்கு கடவுள் தான் தீர்வு, எங்க அம்மா அப்படின்னு நினைப்பாங்க. ஓகே, இப்பவும் நிறைய பேர் அப்படின்னு நினைக்காங்க. நிறைய பேரு நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாரு அப்படிலாம் பழமொழி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது பழமொழி நம்ம இதுலயே வந்தது. சோ நோய்க்கு பாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப நிறைய பேர் அப்படிதான் செய்யறோம். இதெல்லாம் பழமொழி நீங்க விளையாட்டா சிரிச்சாலும் எஸ், அவங்க ரிலிஜியாசிட்டியும் ஃபாலோ பண்ணுவாங்க, அதே டைம்ல மாத்திரை மருந்துகளையும் கொடுப்பாங்க, ரெண்டையும் டபுள் பைண்ட் பண்ணி கொண்டு போவாங்க. இருத்தலை கொள்ளி எறும்பு போல் பிள்ளைகளை கோயிலுக்கு வா கோயிலுக்கு வா அப்படின்ட்டு அவங்களுடைய religious ocd அதிகப்படுத்துவாங்க. சர்ச்சுக்கு போனா தானே நல்லது, ஜெபம் பண்ணா தானே நல்லது, அப்படிப்பட்ட ஐடியாஸும் உண்டு. மாத்திரையும் சாப்பிட்டுக்கோ, கடவுளையே தான் அப்ப நான் நம்பி ஒரே கோயில்ல போய் நான் இருந்தேன்னா என் வியாதியெல்லாம் குணமாகணுமே, ஆக மாட்டேங்குதே, அதுக்காகத்தானே நீங்க டாக்டர்ஸை தேடி வாரீங்க. சோ பிள்ளைகளை டபுள் பைண்டு பண்ணுவாங்க. இதை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, கடவுள் நம்பிக்கையை மறுப்பதற்கு அல்ல. தாய்ப்பால் குடிக்கும் ஒரு பிள்ளை, கடவுள் நம்பிக்கையும் அப்படித்தான், தாய்ப்பால் மாதிரி தான். கொஞ்ச நாளைக்கு அது வேணும். ஒரு மூணு கா மூணு சக்கரை சைக்கிள் ஓட்டுற மாதிரி ஒரு பேலன்ஸுக்கு வேணும். அது அப்பப்ப சரிஞ்சு ம் அது வந்து ஒரு சின்ன வீல் வச்சிருப்பாங்க சைக்கிள் படிக்கும்போது பிள்ளைகள் விழுந்துடக்கூடாதுன்ட்டு. அந்த நம்பிக்கைகள்லாம் வேணும். ஆனால் ஒரு டைம்ல அதை வளர்க்க கூடாது. நிறைய யங்ஸ்டர்ஸ், நிறைய படித்த, தெளிந்த, பாஸ் பண்ண ஹையஸ்ட் டிகிரிஸ் வச்சிருக்கவங்க இந்த சின்ன விஷயத்துல தடுக்கி தடுக்கி விழுறாங்க. அவங்க காட் சென்டரை வளர்க்குறாங்க.
காட் சென்டர்னா என்ன அர்த்தம்? ஃபெய்த்தை மட்டும் வளர்க்குறாங்க. ஓ, இல்லாஜிக்கல் திங்கிங்க்கு போறாங்க. ஓ, இது கரெக்டா தப்பா அப்படிலாம் அனலைஸ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. பைபிள்ல போட்டிருக்கு, நான் அதுதான் உண்மை. பைபிள் சொல்லிட்டாங்களா அதுதான் உண்மை, அதை தான் ஃபாலோ பண்ணணும். நோ பைபிள் ட்ரூத் அப்படியே ஒரு சேயிங் இருக்கு. பைபிள்ல போட்டிருக்குன்ட்டு எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ண முடியாது, ஒரு சேயிங் இருக்கு. ஓகே, ஸோ ஒன்லி நான் தான் தைரியமா இந்த ரிலிஜன் பத்தியும் ஃபெய்த் பத்தியும் பிலீஃப் பத்தியும் பேச முடியும். நிறைய சீனியர் சைக்கியாட்ரிஸ்ட்டு இது எதுக்கு டாக்டர் இப்படியெல்லாம் பேசி கான்ட்ரவர்சிக்குள்ள போறீங்க. இது கான்ட்ரவர்சி அல்ல, it is part of cognitive behavioural therapy. உங்க ஃபெய்த் சிஸ்டம் என்னது, உங்க பிலீஃப் சிஸ்டம் என்னது, உங்க மேஜிக்கல் திங்கிங்க்கு போறீங்களா? நான் படிக்கவே மாட்டேன், ஆனா கடவுளுக்கு போய் நல்ல ஒரு தேங்காயை பார்த்து எடுத்து உடைச்சிட்டு போயிருவேன், பிள்ளையாரப்பா எனக்கு ஃபர்ஸ்ட் மார்க் கொடுத்துருவார். முடியுமா? முடியாது. Common sense. God helps those who help themselves அப்படி கூட ஒரு சேயிங் இருக்கு. So the choice is yours. உங்க பிள்ளைகளை நீங்க எப்படி வளர்க்குறீங்க? religious ocd க்கு தள்ளுறீங்களா? religious ஹலூசினேஷன்ஸ்க்கு தள்ளுறீங்களா? இல்ல ஸ்ட்ராங் அண்ட் ஸ்டெடியா லாஜிக்கல் திங்கிங், இல்லாஜிக்கல் திங்கிங் அல்ல, மேஜிக்கல் திங்கிங் அல்ல, கரெக்டான திங்கிங் அதுல நீங்க வளர்க்குறீங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.